அன்பார்ந்த வணக்கம். இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு கிடைத்த வாய்ப்புக்கு தேவன் அவர்களுக்கும் மாரிமுத்தையா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒருவேளை இன்றைக்கு நடந்த நிகழ்வுகளையெல்லாம் கொஞ்சம் தொகுத்து சொல்லணும்னா, மானிடம் இன்றைக்கு வர உயிர் பிழைத்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மானிடமும் இயற்கையும் இல்லையா, மனித சமூகமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து பொருந்தியும் பொருந்தாமலும் உடன்பட்டும் முரண்பட்டும் வந்திருக்கிறோம். அதுதான் தத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது எதை ஒன்றை எடுத்தாலும் அதில் உடன்பாடு இருக்குது, முரண்பாடு இருக்குது இல்லையா? கார்ல் மார்க்ஸ் இதை சொல்லுவார். இப்போ உடன்பட்டு, இயற்கையோடு உடன்பட்டு இருக்கிறத ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதில் சில முரண்பட்டு அறிவியல் ரீதியாக சொன்னாங்க. அப்போ இந்த அறிவியலுக்கும் கலை இலக்கியத்திற்கும், அறிவியல் என்பது என்று சொல்வது கொக்னிட்டிவ் நாலேஜ், கலை என்பது அஃபெக்டிவ் நாலேஜ். இரண்டுமே இணைந்து தான் இருக்குது. ஆனால் இது ரெண்டுமே ஒரு சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து எடுப்பதற்கு உதவ வேண்டும் என்பதுதான் நான் அதை அளவுகோலாக பார்க்கிறோம். எனவே மனித சமூகம், மனிதன் இந்த இயற்கையோடும் சமூகத்தோடும் இயற்கையோடு இயைந்து வாழ்வதை பற்றி ஐயா சொன்னாங்க, ரொம்ப அருமையாகவே சொன்னாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் 40 வயது, இன்றைக்கு 60 70 வயது வந்திருக்குது, அது அறிவியல். எனவே எதையுமே நம்ம முழுமையாக 100க்கு 100 விழுக்காடு இதுதான் என்று எடுத்துக்கொள்ளவும் முடியாது. அதில் உள்ள நல்லதையும் எடுத்துக்கொள்ளணும், இதில் உள்ள நல்லதையும் எடுத்துக்கொள்ளணும். ஒரு காலகட்டத்தில் நான் ஒரு கிறிஸ்தவ பின்புலத்திலிருந்து வர்றதுனால விவிலியத்தில் எல்லாமே இருக்கிறது, திருவிவிலியத்தில். இன்றைக்கு என்ன சொல்கிறோம், விவிலியத்தை மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும், புதிய பொருள்கோள். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் அது எழுதப்பட்ட போது அது சமூகத்திற்கு என்ன செய்துச்சு, இன்றைக்கு அது சமூகத்துக்கு என்ன செய்யுதுன்னா அதை சில காரியங்களை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ ஐயா சொன்ன இந்த இதை எடுத்துட்டோம்னா, திருக்குறளை பொதுமறை என்று சொல்வார்கள். நம்ம இவர் காப்பா அறவாணன் திருக்குறளை பற்றி பேசும்போது சொல்வாரு, தமிழ் இலக்கியத்தில் அறநூல் இருப்பது போல வேற எந்த இலக்கியத்திலையும் கிடையாது. 15 கீழ் கணக்கு 11 நூல்கள் எல்லாமே அறநூல்கள். இது நம்ம பெருமைப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டு அடுத்ததுல சொல்லுவாரு, அதுல பெருமைப்படுறதும் இருக்குது, சிறுமைப்படுறதும் இருக்குது. ஏன்னா அறம் அன்றைக்கு சரிந்தது, சிதைந்தது, அதனால அறநூல்கள் நிறைய தேவைப்பட்டுச்சு. இந்த ரெண்டையுமே நாம இணைத்து பார்க்க வேண்டும் என்று காப்பா அறவாணன் சொல்லுவார். இந்த பொதுமை அறம் என்று எடுத்துக்கொண்டாலும்
இல்லை, பொதுமறைன்றது ஒரு உண்மை கிடையாது ஆக்சுவலாக.
என்னப்பா
அது கண்டிப்பாக உண்மை பொதுமறையாக இருக்க முடியாது.
ஏன் இருக்க முடியாது நான் சொல்ல வர்றேன். அதாவது அப்போ இந்த ரெண்டையும் இணைத்து பார்க்கணும். அவரு அதாவது இணை அந்த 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 மறு ஆய்வு பண்ற மறு வாசிப்பு பண்றது எங்க இருந்து வரும்னா, அவர் எழுதின காலத்துல சமூக பொருளாதார அரசியல் பண்பாட்டு அமைப்பு எப்படி இருந்தது. ஆனா அவர் எழுதின காலத்துல நிச்சயமாக அது ஒரு பெரிய புரட்சியான ஒன்று. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அரசனே இந்த படிநிலையை ஆதரித்த அந்த காலகட்டத்தில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அவர் சொன்னது வந்து மிகப்பெரிய புரட்சி. இரண்டாவது, அந்தணர்கள் தான் பெரிய மனுஷன். அவர் ரொம்ப ஒரு வரியில சொல்ற அந்தணர்களை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, யார் அறத்தோடு வாழ்வார்களோ அவர்கள் தான் அந்தணர், பிராமணன் மட்டும் இல்லை. ஒருவேளை இந்த மாதிரி இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். இதை மாதிரி புரட்சி கருத்துக்களை சொன்னதுனாலதான் திருக்குறள் அரங்கேறாம போயிடுச்சு. ஏன்னா ஆதிக்க சக்திகளை அரங்கேற விடலை. அவர் செத்த பிற்பாடுதான் அது அரங்கேற்றம் நடந்தது என்று காப்பா அறவாணன் தன்னுடைய ஆய்வு களஞ்சியத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அதனாலதான் இந்த திருக்குறளை பற்றி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அதே மாதிரி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதை மறுவாசிப்பு செய்யணும் அப்படின்னா, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலக இயற்றியா. இன்னைக்கு அந்த உலக இயற்றியவன் இல்லை. இன்றைக்கு இந்த அநீத பொருளாதார அரசியல் பண்பாட்டு அமைப்புகளை இயக்கிக் கொண்டிருக்கிறார்களே, அதை இன்னும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அது செயல்படும்படியாக அந்த அமைப்பு அவன் கெட்டு போகணும். அப்ப இன்றைக்கு அது ஒரு மறு வாசிப்பு நம்ம செய்ய வேண்டியது இருக்குது பார்த்துக்கிறீங்க இல்லையா. இந்த கடவுளை பற்றி, இந்த கடவுள் வாழ்த்துங்கிற முதலிலேயே அவர் கடவுளை பற்றி சொன்னாரா, எந்த கடவுளை பற்றி சொன்னாருங்கிறது தான் வருது. ரொம்ப தெளிவா அறம் பொருள் இன்பம் வீடு பற்றி அவர் பேசவே இல்லை. ஏன் பேசலைன்னா, பேசினாரான்னு கேட்டா பேசியிருக்காரு. இந்த அறம் பொருள் இன்பத்துக்குள்ளேயே வச்சு பேசியிருக்காரு.
ஐயத்துள் வாழ்ந்து
வையத்துள் வாழ்வாக வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அதை பற்றி இன்குலாப் சொல்லுவாரு, உப்பு தண்ணி இனிக்கும்னா உனக்கெங்கடா மாதிரி மதி போச்சு, செத்த பின்பு சொர்க்கம்னா இந்த உலகம் என்னடா ஆச்சு, முட்டாள இல்லையா? இந்த உலகத்தை பற்றி பேசு, மறு உலகத்துல எல்லாம் உனக்கு சேர்த்து கொடுப்பாரு, அதனால எந்த துன்பம் வந்தாலும் நீ தாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு நான் இன்றைக்கு காலையில் இதை பார்த்தேன். இதை பார்க்கும்போது இந்த மிகப்பெரிய புரட்சி, யாதும் ஊரே யாவரும் கேளீர், கணியன் பூங்குன்றனார் மிகப்பெரிய புரட்சி, உலகளாவிய சொல்லாடல் இது. ஆனா அவர் சொல்றாரு, தீது நன்றும் பிறதர வாரா, எல்லாம் ஒன்னாலதான் எல்லாம் நம்மால வரல, அமைப்பால வருது, அமைப்பை இயக்கி கொண்டு வர. எனவே இந்த கணியன் பூங்குன்றனாரே நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டியிருக்குது, ஒரு மறுவாசிப்பு செய்ய வேண்டியிருக்குது.
மறுவாசி மறுவாசிப்பு சார். இந்த வார்த்தையே என்ன பண்றாங்கன்னா, வேற ஒரு கவிஞர் என்ன சொல்றேன்னா, யாது உம் ஊரே யாவர் உம் கேளீர்ன்ற கேள்வி கேட்கிறாரு. ஆனா அது கீழே வர லைன்ஸ் வந்து மீனிங் வந்து எல்லாரும் என் ஊருன்ற மீனிங் வரல. எது உன்னோட ஊரு, யாது உம் ஊரே.
ஆமா ஆமா. எனவே இன்றைக்கு மறுவாசிப்பும் செய்ய வேண்டியிருக்குது, புது வாசிப்பும் செய்ய வேண்டியிருக்குது. அதாவது ஏற்பும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது. இந்த ஏற்பு எதிர்ப்பு இந்த ரெண்டினுடைய இந்த உரசல் வழியாகத்தான் மூன்றாவது ஒன்று புதிய பொருள் அங்கே பிறக்கிறது நான் பார்க்குறேன். அது ஒருவேளை அது வந்து இன்றைக்கு நடந்ததெல்லாம் தொகுத்து சொல்கிறதுக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த தொடுவான கலை இலக்கியத்தை பற்றி சொல்கிற சமயத்தில் ஒரு சிறு பத்திரிகை நடத்துறது எவ்வளவு கடினமான விஷயம்னு எனக்கும் கொஞ்சம் தெரியும். நானும் ஒரு பத்திரிகை ஒரு 10-16 ஆண்டுகள் நடத்திட்டு பிறகு என்னால் முடியலைன்னு விட்டுட்டு திரும்ப பழையபடி 2016 அதே மாதிரி தான் தொடங்கும் போது மாத இதழாக தொடங்கியிருக்காங்க இல்லையா? அப்புறம் அது முடியல, அப்புறம் இடையில விட்டுட்டு இப்போ 2019 திரும்ப 6 ஆண்டுகள் வந்துக்கிட்டு இருக்குது. கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது. அந்த தொடுவானம் பற்றி நினைக்கும் போது எத்தனையோ பேர் ஐயா பேசும்போது ரொம்ப தெளிவாக சொன்னார், எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை என்றால் அந்த திறமையெல்லாம் வளர்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அந்த வாய்ப்பை இந்த தொடுவானம் அமைப்பு நமக்கு தந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது. இப்போ இந்த கதைகளெல்லாம் தேடி பிடிச்சி பார்க்குறதுக்கு பதிலாக நம்ம வேகமாக இதை நம்ம இந்த தொடுவானம் இதை அந்த பத்திரிகையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வதற்காக முடிகிறத நான் பார்க்கிறேன். அப்புறம் ஐயா அருமையாக இயற்கை பற்றி பேசும்போது சொன்னார், நிறைய இன்றைக்கு அதுவும் திருக்குறளை தான் சொன்னார் இல்லையா?
ஆமா, திருக்குறளை தான் மேற்கோள் காட்டு. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்ப செயல். அப்போ ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டா அந்த பிரச்சனையை எல்லா கோணத்திலிருந்தும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அதே வள்ளுவர், திருவள்ளுவர் அந்த கற்பை பற்றி பேச வரும்போது, அதாவது அவருக்கு கோபம் வருது, இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகேற்றா, கடவுளையே சாடுறவரு கற்பை பற்றி பேச வரும்போது என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த கற்பு பெண்களுக்கே உரித்தானது. அந்த பெண்களுடைய கற்பை ரொம்ப சாடி அவங்கள ஒரு மாதிரி ஒரு விலைமகள் என்ற ஒரு நிலைக்கு அந்த பெண்களை கொண்டு நிறுத்துறாரு. அப்பவும் அந்த அவர் சொல்றது சரியான்னு பார்க்கறதுக்கு அந்த ஏன் வந்து இந்த மாதிரி விலைமகள் என்பவர் ஒரு சமுதாயத்தால உருவாக்கப்படுறவங்க. அந்த சமுதாயத்தினுடைய ஏழ்மையால, அந்த ஏழ்மை என்பது இயல்பானது அல்ல, அது திட்டமிட்டு உருவாக்கப்படுகின்ற ஒன்று இல்லையா? காமம் அது சமூகத்தில் ஆண்கள் உருவாக்கியது என்று சொல்வார்கள். அப்படி ஆண்கள் உருவாக்கியதும் ஒரு சமூகத்தால் உருவாக்கப்பட்டதும் கடைசியில் இந்த பெண்கள் மேல, ஒரு கடவுள் மேல வந்த கோபம் ஏன் இந்த பெண்கள் மேல உங்களுக்கு வராம போச்சு என்று ஒருவேளை இந்த திருக்குறளை பற்றி நான் இப்பதான் கொஞ்சம் அதை பற்றி ஒரு சின்ன ஆய்வு செய்துட்டு இருக்கேன். ஒருவேளை பின்னால் ஒரு வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் ஆய்வு நூல்களெல்லாம் படித்த பிற்பாடு முழுமையாக அதை பற்றி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் திருக்குறள் பொதுமையறம்னு சொன்னாங்க இல்லையா, திருக்குறள் எழுதப்பட்ட காலம் என்ன காலம்னா அது நில உடைமை சமுதாய காலம். நமக்கு தெரியும் வரலாற்று ரீதியாக முதல்ல ஆதி பொது உடைமை சமுதாயம், பிரிமிட்டிவ் சோசியலிசம், அப்புறம் அடிமை சமுதாயம், அப்புறம் அந்த நில உடைமை சமுதாயத்தில் தான் பெண்களை கட்டுப்பாட்டுக்குள்ள ஆண்களை வச்சுக்கணுங்கிறது வருது இல்லையா? அப்போ இந்த அடிமை சமுதாயமும் சரி, அடிமை சமுதாயத்தில் ஆண்டான் அடிமை இந்த ரெண்டு பேருக்கும் பொதுவான அறம் இருக்க முடியாது. நில உடைமை சமுதாயத்தில் வந்து பண்ணையாருக்கும் பண்ணை அடிமைக்கும் இருக்க முடியாது. திருக்குறளை பொதுமை அறம் என்று சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அவனுக்கு பண்ணைக்காருக்கு எவ்வளவு அவனை கசக்கு, பண்ணை அடிமையை கசக்கி பிடிச்சு எவ்வளவு அதிகமாக அவன் இன்னும் சம்பாதிக்க முடியும்னு பார்ப்பான். இவன் நம்ம கீழே வெண்மணி எடுத்துக்கிறீங்க, மூணு நேரம் உருப்படியா சாப்பிட்றதுக்காக நமக்கு கிடைக்கும்னு பார்ப்போம். எனவே இந்த ரெண்டு பேருக்கும் அப்போ நமக்கு என்ன வரணும்னா ஒரு அறச்சினம் நமக்கு தேவை.
இந்த அநியாய அமைப்புகள். அப்போ கதை எழுதும்போது ஐயா கதையில அப்படி தொட்டு தொட்டு வந்து பார்த்துக்கிடுங்க. கதைகள் எழுதும்போது இந்த தனிப்பட்ட மனிதனுடைய பிரச்சனை அது வெறும் தனிப்பட்ட மனிதனுடைய பிரச்சனை அல்ல, அது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை. அந்த சமூகம் சார்ந்த அமைப்பு சார்ந்ததை விட்டுட்டு இதை நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா அது அப்போ என்ன சொல்லுவாங்க, நீ உன்னை திருத்து உலகம் தன்னை திருத்தும். ஒரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு உலகப்படத்தை இருந்துச்சு, அந்த பையன் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். அப்பா என்ன பண்ணாரு, அந்த உலகப்படத்தை அவங்க சுக்கு நீராக கிழிச்சு போட்டு இதெல்லாம் ஒட்டு வைடா அப்படின்னாரு. அவர் எதிர்பார்க்காம அளவுக்கு 2-3 நிமிஷத்துல ஒட்ட வச்சு வந்துட்டான். என்னன்னா பின்னால மனுஷ படம் இருந்துச்சு, அதை ஒட்டினா அப்போ சொல்லுவான், நீ உன்னை திருத்து உலகம் தன்னை திருத்தும். இது வந்து சரியான கருத்து கிடையாது. நாம கொஞ்சம் பேர் திருந்தி நடந்தாலும் கூட இன்றைக்கு இருக்க அமைப்புகள் நாம திருந்தி நடக்கிறோமே, இதை அது தக்க வைப்பதற்கான அமைப்புகள் அல்ல. தனி மனித மாற்றமும் வேண்டும், அமைப்பு மாற்றமும் வேண்டும். ஒருவேளை ஐயா நான் நினைக்கிறேன் நீங்க சொல்லும்போது அடுத்த கட்டத்திற்கு அவர் கொண்டு போவார்னு சொல்லும்போது இந்த அமைப்பு சார்ந்த விடயங்களையும் இந்த டி.ஏ. செல்வராஜ் எழுதின தோல் நாவலை நீங்க படிச்சீங்கன்னா இந்த அமைப்பு எப்படி அவங்கள கொடுமைப்படுத்துது, அல்லது கீழ வெண்மணியை பார்த்தோன்னா அந்த கோபாலகிருஷ்ண நாயுடு எப்படி கொடுமைப்படுத்தினா, கடைசியில் அண்ணாதுரை தான் ஆட்சியில் இருந்தார் 68ல. போதுமான சாட்சிகள் இல்லை. என்ன பண்ணாங்க, அரைச்சிலம் அவன் 44 துண்டை வெட்டி எரிஞ்சான். எனவே இந்த இரண்டையும் இணைத்து பார்க்கணும். ஒன்று தனிமனிதனையும் பார்க்கணும், அமைப்பையும் பார்க்கணும். மற்றொன்று இயற்கையும் பார்க்கணும், அறிவியலையும் பார்க்கணும். அப்பதான் நமக்கு ஒரு ஒட்டுமொத்தமான முழுமையான ஒரு பார்வை கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனவே ஆனால் இந்த மாதிரியான இப்படி கொஞ்சம் ஆய்வுபூர்வமாக பேசுகிறவங்கள அதில் நமக்கு விமர்சனம் சொல்லும்போது எல்லாத்துலேயுமே நான் தேவன்ட்டு சொல்லும்போது சொல்லுவேன், கொஞ்சம் அரசியலும் நம்ம பேசணும் அப்படிம்பேன். அரசியல் சொல்லும்போது உடனே என்ன நினைக்கிறாங்க, கட்சி. நான் கட்சி அரசியலை பற்றி முதல்ல பேசவே இல்லை. அரசியல்னா என்னது, யார்கிட்ட அதிகாரம் இருக்கு, அந்த அதிகாரம் எப்படி பயன்படுத்தப்படுது, யாருக்கு சாதகமா பயன்படுத்தப்படுது, யாருக்கு பாதகமா பயன்படுத்தப்படுது, யார் முடிவு எடுக்கிறாங்க, அந்த முடிவு எப்படி எதன் வழியாக செயல்படுத்தப்படுது, இதான் அரசியல். முந்த முந்த அரசியலுங்கிறது இதுதான். கட்சி அரசியலுங்கிறது ரெண்டாம் தரமானது, இன்னைக்கு கேடு கெட்டு போய் கிடக்கு, புரியுதுங்களா? அது ரெண்டாம் தரமான ஒரு விஷயம். அப்ப அது எனவே என்ன கேட்டேன்னா, அரசியல் பேசணும்னா அதிகாரம், அதிகாரம் அன்றைக்கு யார்கிட்ட இருந்தது? அதிகாரம் அன்றைக்கு வள்ளுவரை பற்றி சொல்லணுமா, அதிகாரம் அரசன் படிநிலையை ஆதரித்த அந்த காலகட்டத்திலே, பார்ப்பனியத்தை ஆதரித்த அந்த காலகட்டத்திலே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று அவன் சொன்னது அரசியல்.
நிச்சயமா அது கட்சி அரசியல் இல்லை, அந்த அதிகாரத்தை கேள்விக்கு உட்படுத்துறது அரசியல் பார்த்துக்கோங்க. என்ன, அதே மாதிரி பிராமணர்கள் தான் நல்ல பண்பானவர்கள் என்று சொல்லும்போது அவர் சொன்னார், ஆமா, அந்தணர்கள் என்பவர் அறவோர், அறத்தோடு வாழ்பவர் தான், படிநிலையோடு வாழ்பவர்கள் அறத்தோடு வாழ்பவர் அல்ல, அதுக்கு எதிராக வாழ்பவர். எனவே அரசியல் என்பது இன்றைக்கு இருக்கிற அந்த அதிகாரம் அமைப்பு அது உடைக்கப்படணும். அதிகாரம் எங்கு இருந்தாலும் அது அநீதிக்கு சாதகமாகவே இருக்கும், அது தீமைக்கு சாதகமாகவே இருக்கும். அதனால தான் அவர் தேவன்கிட்ட சொல்லும்போது அரசியல் பேசினா இங்கே குழப்பம் வந்துருமே அப்படின்னா, நான் கட்சி அரசியல் பேச வேண்டாம், ஆனால் இந்த அரசியலை உடைத்து பேசணும். அதனால் தனி மனிதனும் அமைப்புகளும் இயற்கையும் சமுதாயமும் இல்லையா, இது எப்படி வளர்ந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசணும். அதுக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு தளம், கொஞ்சம் பேர் நம்ம இருந்தாலும் ஒரு அறிவு தளத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது இந்த தொடுவானம் கலை இலக்கிய பெருமன்றம். நிச்சயமாக இதை இன்னும் நம்ம வளர்த்து எடுக்கணும்னு நினைக்கிறேன். பல இடங்களில் இந்த மாதிரி கூட்டங்கள் போடணும். இப்படி இனம் தெரியாதவர்களுக்கெல்லாம் நமக்கு வரவழைத்து இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் இந்த பாராட்டு. இன்றைக்கு இந்த பாராட்டுறது நம்ம சமுதாயத்தில் ரொம்ப குறைஞ்சி போச்சு வந்துருக்கு. அதாவது பொறாமை அதிகமாக இருந்தனால பாராட்டுறது குறைஞ்சி போச்சு. அதாவது மற்றவர்கள் செய்கிறது நம்மை காட்டிலும் சிறப்பாக அவர்கள் செய்கிறார்கள் என்ற ஒரு பாராட்டை இந்த பெருமன்றம் செய்து கொண்டிருக்கிறது. எனவே என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நன்றி, வணக்கம்.